Hello guys, welcome to Frenzy Biker YouTube channel. இன்றைக்கி நம்ம எடுத்தாண்டிருக்க பொருள் பார்த்தீங்கன்னா பைக் அண்ட் கார் ரெண்டுத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி தான் ஒரு பொருள் நம்ம எடுத்தாண்டிருக்கோம். இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா air pressure alert valve cap. இதோட நேம் பார்த்தீங்கன்னா இதான். இதோட யூஸ் என்னன்னு நம்ம போக போக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை ஆளுங்க ஆப்ஷன் போட்டுக்கோங்க. சரி ஓகே கைஸ், இது பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எனக்கு இப்படி தான் வந்துருந்துச்சு. ஒரு டீசெண்டாக ஒரு பேக்கிங் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் அலர்ட் டயர் வால்வு கேப்னு இதில் வந்து மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நம்பரோட பைக் அண்ட் கார் ஏதாச்சும் ஒரு டயரில் மாட்டுறப்ப பார்த்தீங்கன்னா டயரில் மாட்டினதுக்கப்புறம் நமக்கு க்ரீன் காமிச்சிச்சுன்னா நம்ம டயரோட ஏர் ப்ரெஷர் ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம், அதாவது சேஃப்டியாக இருக்குன்னு அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம டயரில் ரெட்டு காமிச்சிச்சுன்னா நம்ம டயர் டேஞ்சர், அதாவது ஏர் ப்ரெஷர் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தால் அந்த ஒரு வால்வ் கேப் நம்ம கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து நம்ம பைக் டயரில் மாட்டி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்திங்கன்னா பைக்கில் யாரும் இல்லாமல், அதாவது காற்றே இல்லாமல் நிறைய பேர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஓட்டுனா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை வரும். எந்த மாதிரி பிரச்சனை தான் வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம டயரோட லைஃப் வந்து டோட்டல், அதாவது டயரே டேமேஜ் ஆகும் காற்று இல்லாமல் ஓட்டுனா. மைலேஜ் டவுன் ஆகும், அதுக்கப்புறம் பிக்கப் டவுன் ஆகும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். யாரும் தெரிஞ்சே ஓட்ட மாட்டாங்க காற்று இல்லாமல், தெரியாமல் பண்ணுறது தான். அது பார்த்திங்கன்னா டயரில் பார்த்திங்கன்னா தெரியாது. ஒரு சில என்னோடய வண்டியெலாம் பார்த்திங்கன்னா யார் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தாலே தெரியாது. நான் அந்த ப்ரெஷர் வச்சு பார்த்தாதான் எனக்கே தெரியும். அதனால தான் நான் இந்த ஒரு பேரட் வாங்கியிருக்கேன். இது இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம இப்போ கண்ணாலேயே பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கிரீனில் இருந்துச்சுன்னா ஏர் ப்ரெஷர் ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம், ரெட்டில் இருந்துச்சுன்னா ஏர் ப்ரெஷர் இல்லைன்னு அர்த்தம். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து இதை தனியாக எடுத்தாச்சு. இதில் மொத்தமாக பார்த்திங்கன்னா நாலு இருக்குது. நம்ம வந்து காருக்கு செக் பண்ண போகிறது இல்லை, நம்ம வந்து பைக்குக்கு தான் செக் பண்ண போகிறோம். ஏன்னா என்கிட்ட பைக் தான் இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இதில் ரெண்டு எடுத்து நம்ம பைக்குக்கு செக் பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே கைஸ், இப்போ வாங்க இதை எடுத்து போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பேக் வீலில் பார்த்திங்கன்னா இதை நம்ம செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கேப் மாரி இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நான் பார்த்திங்கன்னா கேப்பை ரிமூவ் பண்ணியாச்சு. கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு இதை மாற்றணும். நார்மலாக இதில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதேமாதிரி தான் இதையும் மாட்டணும். இதை மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய டயரில் பார்த்தீங்கன்னா இப்போ காற்று இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னமோ தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் தான் இது வந்து க்ரீன் வந்து கொஞ்சம் மேலே வந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஃப்ரண்ட் வீலில் இப்போ மாட்டி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஃப்ரண்ட் வீலில் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லையுமே அந்த ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி நம்ம அந்த வால்வை வந்து மா திருப்பி பார்த்திங்கன்னா அதை வந்து மாட்டணும்.
சரி ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு கொஞ்சோண்டு மேலே வந்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட இதில் இருக்குது. சரி ஓகே, இது பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சுட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நைட் டைம். இப்போ நான் பெட்ரோல் பங்கில் போய் காற்று அடிச்சுட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரண்ட் வீலில் அதை போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா போட்டோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் வந்து ஃபுல்லாகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிட்ட இதில் வந்து காற்று ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் இப்போ தான் அடிச்சுட்டு வந்தேன். சரி ஓகே, இப்போ வந்து பேக் வீலில் வந்து மாட்டி பார்க்கலாம். பேக் வீல்லையும் இப்போ தான் காற்றடிச்சிட்டு வந்தேன். இப்போ பேக் வீலில் மாட்டலாம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதுலேயும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபுல்லாகிட்டு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த ஏர்பேஸ் அலர்ட் வால்வ் கேப்போட வந்து ரிவ்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணணும், இது இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும், இது ரெண்டு மினிட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஹலோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். திருப்பி ரீ எடிட் பண்ணுறேன். நான் வந்து யூடியூப்பில் வந்து எப்படி வீடியோஸ்லாம் போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கிட்டேன்னா அதை வந்து நான் அன்பாக்சிங் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எப்படின்னா வாங்கினப்பே நான் அன்பாக்சிங் வந்து வீடியோ எடுத்துருவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னா திருப்பி அதை பைக்கில் ஃபிட் பண்ணுறப்ப அப்போ ஒரு வீடியோ எடுப்பேன். திருப்பி வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து எடிட் பண்ணுவேன். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கெட், அதாவது alert air pressure alert valve cap பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. எப்படின்னா கரெக்டாக அந்த வீடியோ நான் எடிட் பண்ணி முடித்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் இந்த பேக்கெட் வந்து எனக்கு வந்து ஒர்க் ஆகலை. ஆனால் நான் திருப்பி இந்த வீடியோ வந்து ரீ எடிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிருக்கேன். இது இது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இது வந்து நான் இப்போ நான் வந்து என்னோடய டயரில் போடணுன்னா இப்போ வெயிட் பண்ணுங்க, நானே போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் டயரில் போடுறேன்னா இது வந்து ஒரு ப்ரெஷர் காமிக்குது. திருப்பி நான் அதே டயரில் நான் வேறு அலர்ட் வால்வு போட்டேன்னா ஒரு சிலர் காமிக்கவே மாட்டுது. அந்த கிரீன் மேலேயே போக மாட்டேது, அப்படியே இருக்குது. ஆனால் டயரில் வந்து காற்று ஃபுல்லாக இருக்குது. ஆனால் காற்று வந்து பார்த்திங்கன்னா டயரில் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அதில் வந்து கரெக்டான அந்த இது காமிக்கல. நான் எதை போட்டாலுமே மாறி மாறி காமிக்கிது. ஒரு சில இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக காமிக்கிது. அதுவுமே எனக்கு வந்து கிரீன் வந்து ஃபுல்லாக ஆகலை. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்ட் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இது இந்த பேக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நான் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினச்சேன். ஏன்னா டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் இதை வாங்கி ஒரு டுவெண்ட்டி டேஸ் நல்லா ஒர்க்கிங் இருந்தாலும் அப்போ நான் இந்த வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடிட்டிங்காக டக்கு டக்குன்னு பண்ணி அப்பப்போ வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துட்டேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா இப்போ டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து not working, அதாவது ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேது, இதான் உண்மை. சரி, அதையும் நம்ம வீடியோவை திருப்பி ரீ எடிட் பண்ணியே நம்ம போட்டுடலாம். அதனால் பார்த்திங்கன்னா திருப்பி வாய்ஸ் ஓவர் கொடுத்து இப்போ நான் அந்த வாய்ஸையும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா இதை யாரும் வாங்கிடாதீங்க. ஏன்னா இதோட ரேட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட சேல் பண்ணிருக்காங்க ஆன்லைனில். பட் இதை பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு டுவெண்ட்டி டேஸே எனக்கு வீணாக போயிட்டு, அது நிறைய பேருக்கு எப்படி வீணாக போகணுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து என்ன ரீசன்னால இந்த என்ன நாலுமே ஒரே டைமில் வீணாக போயிட்டு, நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு வீணாக போணுச்சு. சரின்னு திருப்பி அதை கட்டிட்டு இன்னும் ரெண்டு போட்டேன். நைட்டு ஒழுங்கா இருந்துச்சு, காலைல எழுந்துச்சி பார்க்குறேன் திருப்பி அதுவும் பழைய மாதிரியே ஆகிட்டு. அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பேக் வீலில் மட்டும் காற்று ஃபுல்லாக இறங்கிட்டு ஃப்ரண்ட்டில் காற்று இருந்துச்சு. ஆனால் அலர்ட்டில் வந்து அந்த ஒழுங்காக காமிக்கல, க்ரீன் வந்து ஃபுல்லாக காமிக்கல, காற்று இல்லாத மாதிரியே காமிச்சு. ஆனால் ஃப்ரண்ட்டில் காற்று இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா டயரில் இருக்க காற்றையும் லீக் பண்ணி விட்டுட்டு எனக்கு பேக் டயரில் உள்ள காற்றுமே. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டுது. சரி ஓகே கைஸ், இதோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இதான். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டுவெண்ட்டி டேஸ் ஒர்க் ஆகுச்சு, அதுக்கப்புறம் ஒர்க் ஆகலை. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிட்டு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடிஃபை பண்ண வீடியோலாம் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரிவ்யூ, எதுவுமே ப்ரொமோஷன் எதுவும் கிடையாது. நம்மளோட ஓன் காசில் பை பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். மாடிஃபை பிடிக்குன்னா நம்ம சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரி ஓகே கைஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வச்சு டவுட்னா கேளுங்க, கண்டிப்பாக அந்த டவுட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். வேறு ஏதாச்சும் அன்பாக்சிங் வீடியோ வேணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பேக்கெட்டை வாங்கி நான் அன்பாக்சிங் பண்ணி ரிவ்யூ போடுவேன். சரி ஓகே கைஸ், பை பாய்.